சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகின்றோம் அப்படின்னு பார்த்தா, தினமும் பெண்கள் இதனை செய்து கொள்ளலாம். அப்படி செய்யும் பொழுது நம் வீட்டில் நிரம்ப ஐஸ்வர்யம், ஆரோக்கியம் அனைத்தும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன கிடைக்கும், நாம் என்ன செய்ய வேண்டும், ஏதாவது நமக்கு கிடைக்கும் அப்படின்னா தான் நம்ம செய்யணுமா அப்படின்னு நமக்குள் ஒரு கேள்வி இருந்தாலும், ஒன்று கிடைக்கும் என்றால்தான் இன்னொன்று நாம் செய்ய தொடங்குகின்றோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால் இதையெல்லாம் நாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது வலியுறுத்தப்படுகின்றது. அதனால் செய்து கொள்ளலாம். புத்தாடை வாங்கினால் எந்த கிழமைகளில் உடுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன், வெள்ளி, திங்கள் கிழமை. இந்த கிழமைகள் மிக மிக முக்கியமான ஒன்று. இந்த கிழமைகளை நீங்கள் உடுத்தி கொள்ளலாம், ரொம்பவே நல்லது. இந்த சனி ஞாயிறு இது வந்து பித்ருக்களுக்கு மிக மிக உயர்வான நாள், உன்னதமான நாள் அப்படிங்கிறதுனால அந்த சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் இதனை தவிர்த்து கொள்ளலாம். அடுத்து முடி திருத்தும் தினங்கள் என்றென்று அப்படின்னு உங்களுடைய கேள்வியாக இருக்கும் பட்சத்தில் அதற்கும் புதன் திங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த இரண்டு தினங்கள் நீங்கள் முடி திருத்தி கொள்ளலாம். மற்ற தினங்கள் அதற்கு கூறவில்லை அப்படிங்கிறது. இந்த தினங்களில் அமாவாசை பௌர்ணமி வந்தால் தவிர்த்து விடலாம். அடுத்த வாரம் கூட நீங்கள் திருத்தி கொள்ளலாம். இப்பொழுது நீ உங்களுக்கு உங்கள் சந்தேகத்தின் கேள்வி நாம் பதில் கூறிவிட்டோம். இப்போ பெண்கள் தினம் தினம் தவறாமல் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் கைகளினால் ஒரு கைப்பிடி அரிசி மாவு அல்லது கொஞ்சமாக எடுத்து அதனை நீங்கள் நீரில் கரைத்து, அந்த அரிசி மாவை சர்க்கரை கலந்து நீரில் கரைத்து உங்கள் முற்றம், அதாவது உங்களுடைய மாடி அல்லது உங்களுடைய வீட்டு வாசல், ஏதேனும் வாசல் தெளிக்கும் பழக்கமாக இருந்தால் அங்கே தெளித்து விடலாம். மாடியாக இருந்தால் அங்கே நீங்கள் இந்த நீரை தெளித்து விடலாம். தெளித்து விடும் பொழுது அங்கே ஈ எறும்புகள், வாயில்லாத ஜீவன்கள் உட்கொள்ளும் என்று இல்லாவிட்டாலும் அந்த இடத்தில் தேவதைகள் கண்டிப்பாக அமர்ந்து கொள்ளும், உங்களுக்கு நல்லாட்சி செய்வதற்காக, நன்மை புரிவதற்காக. இதனை நீங்கள் செய்து கொள்ளலாம். நீங்கள் மஞ்சள் தூள் உங்கள் சமையலறையில் இருந்தாலும் பூஜை அறை அல்லது மற்றும் வேறு இடத்தில் எங்கு எங்கு வைத்தாலும் சரி, கஸ்தூரி மஞ்சள் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். நீங்கள் முகத்தில் பூசிக்கொண்டாலும் பூசாவிட்டாலும் கஸ்தூரி மஞ்சளுக்கென்று நிறைய நல்ல நல்ல குணங்களும் நல்ல நல்ல விஷயங்களும் இருக்கின்றன. ஆகையினால் கஸ்தூரி மஞ்சள் என்பது நாம் இல்லத்தில் இருக்க வேண்டிய ஒரு பொருள். அதனை நீங்கள் தவறாமல் வாங்கி வைத்து கொள்ளலாம். இப்படி இன்னும் சில சில சிறிய விஷயங்களாக இருந்தாலும் பெரிய நன்மைகளை தரும் விஷயமாக நாம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.